வெற்றிலையில வந்து கிருமி நாசினி இருக்கிறதுனால முகப்பரு, தோல் நோய், சொறி, செரங்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து இந்த வெற்றிலை வந்து சரி செய்ய வந்து உதவுகிறது.
திருமதி சோஃபியா சங்கர் அவர்கள் இப்பொழுது வீடியோ மூலமாக உங்களுக்கு செய்தி காண்பிப்பார்கள்.
வெற்றிலை சாறு வந்து இரத்த ஓட்டத்தை தூண்டி நம்ம உடம்புல வந்து வைட்டமின்களையும் ஊட்டச்சத்துக்களையும் உறிஞ்சுவதற்கு வந்து குடலை வந்து தூண்டுகிறது. அதனால வந்து நமக்கு வந்து செரிமானம் வந்து நல்ல முறையில் நடைபெறுது.
நம்ம உடம்புக்குள்ளே போச்சுன்னா அது மிகப்பெரிய ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி.
வெற்றிலையில வந்து நார்மலாகவே அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால மூட்டு வலி, முடக்குவாதம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சரி செய்யறதுக்கு வந்து இந்த வெற்றிலை சாறு வந்து நல்லா உகந்ததாக அமைகிறது.
வாழ்க வையகம். நண்பர்களே, தினமும் கொஞ்சமாக வெற்றிலை நம்ம உடம்புக்குள்ளே போச்சுன்னா அது மிகப்பெரிய ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி, அருமையான ஒரு மருந்து. வீட்டில் இருக்கிற எல்லாரும் தினமும் கொஞ்சமாவது வெற்றிலை ஏதோ ஒரு வகையில் நம்ம உடம்புக்குள்ளே போகணும். எனவே வெற்றிலை ஜூஸ் எப்படி வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது அப்படிங்கிறத 4 நிமிடத்தில் திருமதி சோஃபியா சங்கர் அவர்கள் இப்பொழுது வீடியோ மூலமாக உங்களுக்கு செய்தி காண்பிப்பார்கள். அதை நீங்கள் பார்த்து நீங்கள் வீட்டில் செய்து பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள், வெற்றிலை ஜூஸ் எப்படி தயாரிக்கிறதுன்னு வீடியோ பார்க்கலாம்.
வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆரோக்கியமான பானம் தான் பார்க்க போகிறோம். நம்ம உடலுக்கு அதிக நன்மைகள் தரக்கூடிய வெற்றிலையை வச்சு தான் நம்ம ஜூஸ் செய்ய போகிறோம். அந்த வெற்றிலையோட நன்மைகள் என்ன, அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ நம்ம வெற்றிலை ஜூஸ்க்கு என்னென்ன தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்க்கலாமா? இப்போ வந்து நம்ம ஒரு 5-6 வெத்தலை எடுத்து வச்சுருக்கோம். நம்ம குறுமிளகு வந்து 7 எடுத்துக்கலாம். நம்ம நாட்டு சர்க்கரை இனிப்பிற்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா தேனும் சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ வாங்க வெற்றிலை ஜூஸ் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து வெற்றிலையை வந்து காம்பெல்லாம் நீக்கிட்டு இந்த நுனியையும் எடுத்துக்கலாம். நம்ம எல்லா வெற்றிலையுமே அப்படி எடுத்துட்டு நம்ம மிக்சியில் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ வந்து வெத்தலையோட காம்பெல்லாம் நம்ம நீக்கிட்டோம். அதை நம்ம நல்லா கழுவி தான் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம இதை மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ இதோட 7 குறுமிளகு சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்மளோட வெத்தலை வந்து நல்லா அரைப்பட்டுருச்சு. வெத்தலையும் மிளகும். நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம பெரியவங்க குடிக்கும் போது அப்படியே குடித்தா ரொம்ப நல்லது இது. இப்போ வந்து நான் அதை உங்களுக்கு மாற்றிட்டு காட்டுறேன் நான். இப்போ வந்து நம்மளோட வெற்றிலை ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இனிப்பு தேவை அப்படின்னா நம்ம நாட்டு சர்க்கரையோ இல்லை தேனோ கலந்துக்கலாம். இப்போ வெற்றிலையோட நன்மைகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? வெற்றிலையில் பார்த்தீங்க அப்படின்னா vitamin C, niacin, thiamine, riboflavin, carotene, calcium, அதுக்கப்புறம் பல வைட்டமின் சத்துக்கள் வந்து அடங்கியுள்ளது. இது வந்து நம்ம உடம்புல உள்ள பல நோய்களை தீர்க்கக்கூடிய நன்மை உள்ளது வந்து வெற்றிலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிலை வந்து நம்ம உடம்புல உள்ள சரும பிரச்சனைகளை வந்து சரி செய்யும். வெற்றிலையில வந்து கிருமி நாசினி இருக்கிறதுனால முகப்பரு, தோல் நோய், சொறி, செரங்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து இந்த வெற்றிலை வந்து சரி செய்ய வந்து உதவுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மலச்சிக்கலை வந்து குணப்படுத்தும். வெற்றிலையில வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடம்புல உள்ள சாதாரண pH மதிப்பை வந்து மீட்டெடுத்து நம்ம வயிற்றுல உள்ள வயிற்று கோளாறுகளை வந்து சரி செஞ்சு மலச்சிக்கலை வந்து குணப்படுத்த வந்து இந்த வெற்றிலை வந்து உதவுது. வெற்றிலை சாறு வந்து இரத்த ஓட்டத்தை தூண்டி நம்ம உடம்புல வந்து வைட்டமின்களையும் ஊட்டச்சத்துக்களையும் உறிஞ்சுவதற்கு வந்து குடலை வந்து தூண்டுகிறது. அதனால வந்து நமக்கு வந்து செரிமானம் வந்து நல்ல முறையில் நடைபெறுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சுவாச பிரச்சனையை வந்து சரி செய்யுது. நெஞ்சு சளி, சுவாச கோளாறு, அதுக்கப்புறம் நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள், ஆஸ்துமா, இந்த மாதிரி நோய்களுக்கெல்லாம் வெற்றிலை வந்து ஒரு நல்ல மருந்தாக அமைகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிலை சாறு அடிக்கடி எடுத்துக்கிறதுனால நம்மளுடைய நரம்பு மண்டலம் வந்து பலப்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீரிழிவு நோய்க்கு ஒரு நல்ல நிவாரணியாக இந்த வெற்றிலை சாறு வந்து அமையுது. வெற்றிலையில் வந்து நார்மலாகவே அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால மூட்டு வலி, முடக்குவாதம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சரி செய்கிறதுக்கு வந்து இந்த வெற்றிலை சாறு வந்து நல்லா உகந்ததாக அமைகிறது. இப்போ வந்து நம்ம வெற்றிலை ஜூஸ் எப்படி செய்யலாம், அதோட பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிட்டோம்.
அடுத்த ஒரு வீடியோல வந்து ஒரு ஆரோக்கியமான உணவோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, இருதய அடைப்பு, இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மூளையில ரத்தம் பிளாக் இருக்கு, மூளையில கட்டி இருக்கு, உடம்புல கொழுப்பு கட்டி இருக்கு போன்ற இந்த வியாதிகளை எளிமையான முறையில் வீட்டு வைத்தியத்துல எப்படி சரி பண்றதுன்னு பார்க்க போறோங்க. இதற்கு ரத்த சுத்தி பானம்னு ஒண்ணு இருக்கு. அதை நாமளே வீட்டுல செஞ்சு சாப்பிட்டா எல்லாம் சரியாயிருங்க. குறிப்பா ஹார்ட் பிளாக், ஹார்ட் அட்டாக் வரவே வராது. இதுக்கு தேவையான பொருள் இஞ்சி, பூண்டு, எலுமிச்சம்பழம், ஆப்பிள் சிடார் வினிகர், தேன். இதுல முக்கியமான விஷயம்னா இது எல்லாமே நல்ல பொருளா இருக்கணும். தேன்னா ஒரிஜினல் தேனா இருக்கணும். ஆப்பிள் சிடார் வினிகர்னா அது நல்ல குவாலிட்டியா இருக்கும். பூண்டு, இஞ்சி, லெமன் எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நாட்டு விதையா இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. விவசாயிட்ட வாங்குறது நல்லது. வேற வழி இல்லைன்னா நீங்க கடையில வாங்கிக்கலாம். இருதய அடைப்பு, ஹார்ட் பிளாக், ஹார்ட் அட்டாக், இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கொழுப்பு கட்டிகள், மூளையில பிரெயின் டியூமர், பக்கவாதம், பார்க்கின்சன், மூளை அடைப்பு, மூளை சம்பந்தமா, இருதய சம்பந்தமா, ரத்த சுத்திகரிக்கிறது சம்பந்தமா எல்லாத்துக்கும் ஒரே அருமையான ஒரு பானம் ரத்த சுத்தி பானம். யார் வேணாலும் இதை செய்யலாம், யார் வேணாலும் சாப்பிடலாங்க. எப்படி சாப்பிடணும்னா, அதாவது ஒரு 15 ml எடுத்துக்கணும். அதுல 100 ml தண்ணியில போட்டு கலந்து குடிக்கணும். எப்ப சாப்பிடணும்? ஒரு 15 நிமிடம் முன்பு ஒரு 100 ml தண்ணியில ஒரு டீஸ்பூன் கலந்து ரத்த சுத்தி பானத்தை கலந்து குடிக்கணும். அப்புறம் 15 நிமிஷம் கழிச்சு சாப்பிடணும். ஒருவேளை இது ஒத்து வராதவங்க மட்டும் சாப்பிட்டு முடிச்சு 15 நிமிஷம் கழிச்சு சாப்பிட்டு ஒரு டம்ளர் சுடுதண்ணியில கலந்து குடிக்கணும். இவ்வளவுதாங்க. இதை டெய்லி ஒரு முறை எடுத்துட்டாவே போதும். தினமும் எடுத்துக்கிட்டா ரொம்ப உடம்பு அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கும், ரத்தம் நல்லா சுத்திகரிக்கும். ஒரு அருமையான பானம், எளிமையான பானம். இதை செஞ்சு சாப்பிட்டா பல ஆயிரம் ரூபாய், பல லட்ச ரூபாய் செலவுல நமக்கு ஆபரேஷனோ இல்ல மருத்துவ செலவோ அதுல இருந்து வெளியே வந்துடலாம். நீங்களே வீட்டுல செய்ய முடியாதவங்க அம்மி தற்சார்பு சந்தையில வாங்கிக்கலாம். aammii.comல ஆன்லைன் மூலமா வாங்கலாம். இல்லைன்னா 9500655548ங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கொரியர் மூலமா நீங்க வாங்கிக்கலாம். ரத்த சுத்தி பானம் ஒரு அருமையான ஒரு மிகச்சிறந்த ஒரு கண்டுபிடிப்பு. அதை நாம் பயன்படுத்திக் கொள்வோம். வாழ்த்துக்கள்.